வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கங்கள். நாம போன வாரம் ஒரு முத்திரை பார்த்தோம். நல்ல உறக்கத்திற்கான முத்திரை. அந்த நிலையில அப்படியே நீங்க உறங்க ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு நம்மளோட விரல்களை பயன்படுத்தி மனதை அமைதிப்படுத்துவதற்காக ஒரு முத்திரையும், நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு முத்திரையும் நம்ம இப்ப பார்க்க போறோம். எல்லாரும் அழகா உங்களுக்கு தளர்வா ஒரு ஆசனத்துல அமர்ந்துக்கலாம். உடல் தளர்வாக இருக்கட்டும். கைகள் மட்டும் நம்ம உபயோகப்படுத்த போறோம். முத்திரைகளுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னைக்கு யாராவது புதிதாக வந்திருந்தீங்கன்னா அவங்களுக்காக சொல்றோம். நம்மளோட மோதிர விரல் நிலமாகவும், சுண்டு விரல் நீராகவும், கட்டை விரல் நெருப்பாகவும், ஆள்காட்டி விரல் காற்றாகவும், நடுவிரல் விண்ணாகவும் நமது உடலில் பஞ்ச பூதங்களை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ ஐந்து விரல்களையும் நம்ம சேர்த்து செய்கின்ற எல்லா நிலைகளையும் இந்த ஐந்து விரல்களையும் நாம சேர்த்து வைத்துக் கொள்கிறோம். சேர்த்து வைத்துக்கொண்டு செய்கிற செயல்களில் இந்த பஞ்சபூதங்களோட சமநிலை நம்ம உடலிலும் இருக்கிறது. இந்த நிலம் என்கிற பஞ்சபூதம் நமது உடலாகவும், நீர் என்ற பஞ்சபூதம் நம் உடலில் ஓடுகின்ற இரத்தமாகவும், காற்று நாம் சுவாசிக்கின்ற மூச்சாகவும், நெருப்பு நம் உடலின் வெப்பநிலையின் நிலையாகவும், விண் என்ற உயிர் ஆற்றல் நம் உடலில் ஓடிக்கொன்ற உயிர் ஆற்றலாகவும் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த முத்திரைகளை செய்வதன் மூலம் பஞ்சபூதங்களிலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியை நாம் உடல் மூலமாக பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். நல்ல வெயில் அடிக்கும்போது, நீங்க வெயில்ல போயிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த வெயில்ல வந்து வர அந்த வெப்ப நிலை அப்படியே உங்க உடம்புக்குள்ள உள்ள எலும்புகளுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அப்ப நீங்க கடுமையான வெயில்ல போகும்போது அந்த வெயிலை பத்தி சிந்தனை இல்லாம அந்த வெயிலிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப ஆற்றல் என்னுடைய எலும்புகளுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குது. விட்டமின் டி நன்றாக கிடைக்கிறது, எனது எலும்புகள் பலமாக இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கடுமையான வெயில் இந்த ஒரு வாரம் முழுவதும் பாத்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது. அந்த நேரத்துல நம்ம கோடை காலத்துல அடிச்சா அதே வெயில் இப்ப அடிக்குது. அப்ப அந்த நேரத்துல அந்த வெயில நம்ம வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் ஐயோ இப்படி வெயில் அடிக்குது, அப்பா எப்படிடா நம்ம வெளியில போறது அப்படின்னு நினைக்காம அந்த வெயில் நமக்கு நல்ல எலும்புகளுக்கு, நம் உடம்புல உள்ளக்கூடிய அனைத்து எலும்புகளுக்கும் நல்ல எனர்ஜியை கொடுக்குது. அந்த எலும்புகளுக்கு தேவையான விட்டமின் டி நிறைய கிடைக்குது. என் வள என்னுடைய எலும்புகள் நல்ல பலமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சாலே போதும், அந்த அந்த சூரிய வெப்பம் நம்ம உடம்புக்கு நல்லதாகவே அமையும், ஒத்ததாகவே அமையும். எப்பொழுதுமே எல்லா கோள்கள்ல இருந்தும் வரக்கூடிய அந்த காந்த அலைகள் நம்ம உடம்புக்கு நல்ல எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம ஒவ்வொரு கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அலைகளையும் நம்ம கொஞ்சம் பார்க்குறோம். இப்ப செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கு அப்புறம் செவ்வாய், அப்படி அந்த கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த செந்நிறமான காந்த அலைகள் நம்ம உடம்புல ஓடக்கூடிய இரத்த ஓட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா சீரமைக்கும். அப்ப எல்லா கோள்கள்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி எப்பவுமே நமக்கு நன்மையே செய்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அடுத்தது ஆஹ் இப்ப அடுத்தது புதன் அப்படின்னு கோள் எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், அது நம்ம உடம்புல இருக்க தோல், நம்ம உடம்பு முழுவதும் போத்தி இருக்கக்கூடிய அந்த தோல் தான் நம்ம உடம்புக்கு ஒரு அழகை கொடுக்குதுன்னா, வெறும் எலும்பும் தசையும் இருந்தா அது ஒரு நல்லா இருக்காது தோற்றம். அப்ப அந்த தோல் தான் நம்ம உடலை போத்தி கொண்டு நமக்கு பாதுகாப்பு, நம்ம உடம்புக்கு பாதுகாப்பு அளிக்கிறது இந்த தோல். அப்ப அந்த புதன்கிற கோள்ல இருந்து வரக்கூடிய பச்சை நிறமான அப்படியே அந்த காந்த அலை பாதைகள் அப்படியே நம்ம உடம்புல இருக்க தோல்ல நன்மையே செய்கிறது அப்படின்னு வச்சுக்கணும். ஒவ்வொரு கோள்களும் நீங்க நினைக்கும் போது, நான் போன வகுப்புல பார்த்திருக்கோம் கலர்ஸ், ஒவ்வொரு கலர்ஸ்ல இருந்து வரக்கூடியது ஒவ்வொரு உறுப்பை வந்து எனர்ஜி படுத்துது. ஆனா இப்ப அந்த கோள்கள் பச்சை நிறமான அந்த புதன்கிற கோள்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் நம்ம உடம்புல போத்திருக்க அந்த தோலை நல்லா எனர்ஜெட்டிக்கா தோலுக்கு ஒரு பாதுகாப்பையும் அந்த தோலுக்கு ஒரு எனர்ஜியும் கொடுக்கறது அந்த புதன்கிற கிரகம். அடுத்து பாத்தீங்கன்னா வியாழன். வியாழன்னா குரு. அப்ப அந்த குருங்கிற அந்த கோள்கள்ல இருந்து வியாழன்கிற கோள்ல இருந்து வரக்கூடிய பொன்னிறமான காந்த அலைப்பாதைகள், அதுல இருந்து பாத்தீங்கன்னா காந்த அலை அப்படியே கோல்டன் கலர்ல வரும். அந்த குருங்கிற கிரகத்துல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல படும்போது நம்மளோட மூளை செல்கள் புத்துணர்வு பெறுகின்றன. நம்ம சும்மா தானே இருக்கோம், எல்லா கோள்களும் இயங்கிக்கிட்டே இருக்குங்க. அப்ப அந்த ஒவ்வொரு கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைப்பாதைகள் நமக்கு எப்பவுமே நன்மைதான் செய்யும். எந்த ஒரு கோளும் பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு அஹ் தீமையும் செய்யாது, நன்மைகள் மட்டுமே செய்யும். அப்ப இந்த குருங்கிற அந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய அந்த பொன்னிறமான காந்த அலைக்கதிர்கள் நம்மளோட மூளை செல்களை அவ்வளோ ஆக்டிவா வச்சுக்கோங்க. அப்ப அந்த கிரகத்துல இருந்து எப்பயாவது ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு சிந்தனையாவே இருக்கும்போது நல்லா குரு கோளை நினைச்சு அதுல இருந்து ஒரு பொன்னிறமான காந்த அலை கதிர்கள் அப்படியே நம்ம உடம்புக்குள்ள பாயிறதாகவும் அது நம்மளோட மூளை செல்களை நல்ல எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கிறதாகவும் நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்ப அந்த மூளை செல்கள்லாம் புத்துணர்வு ஆகும். இப்போ குழந்தைங்க எல்லாம் படிக்க உட்காராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த மூளை செல்கள் நம்ம படிக்கிறதெல்லாம் போய் பதிவாகுங்க. மூளை செல்கள்ல போய் பதிவாகிதான் நமக்கு திரும்ப அது வந்து என்ன ஆகுங்க, கிடைக்கும். அப்ப ஞாபகத்துக்கு திரும்ப வர்றதுக்கு அந்த மூளை செல்கள்லாம் அத்தனையும் பதிவாகுது. அப்ப அந்த குரு குரு பகவான வியாழன் அப்படிங்கிற கோள்ல இருந்து வரக்கூடிய அந்த பொன்னிறமான காந்த அலைக்கதிர்கள் நம்ம உடம்புல இருக்க மூளை செல்களை நல்லா புத்துணர்ச்சியா சக்தியா இயங்க வைக்கிறதுக்குரிய எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நல்லதாகவே நடக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளி, சுக்கிரன் சொல்லுவோம். அப்ப அந்த வெள்ளி நிற அந்த பொருள்கள்ல இருந்து என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா வெண்மை நிறமான காந்த அலைக்கதிர்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அப்ப அந்த வெண்மை நிறமான காந்த அலைக்கதிர்கள் நம்ம உடம்புக்கு ஆஹ் உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க சுக்கிலம் ஒரு எனர்ஜி இருக்குங்க. அந்த ஆஹ் அதுக்கு வந்து குழந்தை பேருக்கு ஆஹ் தகுதியான ஒரு சக்தி. அந்த சுக்கிலத்தை நல்லா மேம்படுத்துது. அப்ப அந்த சுக்கிலத்தை மேம்படுத்தும் போது உடம்புல ஆஹ் உயிர் அணுக்கள் அந்த சுக்கிலத்துல தாங்க போய் தங்கி அங்க இருக்கிற எனர்ஜி எடுத்துக்கும். அப்ப அந்த சுக்கிலம் நல்லா மேம்படும் போது குழந்தை பேரு இருக்கிற கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த சுக்கிலத்தோட எனர்ஜி அது நல்லா மேம்படுத்துது. அப்ப அந்த வெள்ளி வெண்மை நிறமான அந்த சுக்கிரன்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைக்கதிர்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஜெனட்டிக் சென்டரான அந்த சுக்கிலம், ஜீவ வித்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிலத்துல நிறைய எனர்ஜி கொடுக்குது. ஸோ அந்த சுக்கிலத்துல உயிர் துகள்கள் நல்லா இருக்கு. அப்ப அந்த உயிர் துகள்கள் நல்ல எனர்ஜியா இருக்கு, நம்மளும் ஆக்டிவா இருக்கோம். குழந்தை பிறப்பிற்கான ஒரு காரணத்துக்கு அந்த எனர்ஜி நிறைய அதுல சேரும்போது அந்த வாய்ப்பு கண்டிப்பாக தம்பதியர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி. அப்ப இந்த சனிங்கிற கோள் நம்ம எப்பவுமே ஐயோ சனி பகவான் வேணாம், அவரு நன்மையே நிறைய செய்வாங்க. நீண்ட ஆயுள் நமக்கு கொடுக்கறதுக்கு சனி பகவான், சனியிலிருந்து சனிங்கிற அந்த கோள்கள்ல இருந்து வர ஆற்றல் அதுதான் அப்படியே உருவமா வச்சு நவகிரகங்களா வச்சாங்க. இந்த சனிங்கிற அந்த கிரகத்துல இருந்து வரக்கூடிய சாம்பல் நிறமான காந்த அலை கதிர்கள் நம்ம உடம்புல இருக்க நரம்புகளோடு தொடர்புடையதுங்க. அப்ப அதுல இருந்து வரக்கூடிய அந்த ரேஸ், சாம்பல் நிறமான அந்த கதிர்கள், அலை அலை கதிர்கள் நம்ம உடம்புல இருக்க நரம்புகளை நல்லா ஊக்கப்படுத்துங்க. நரம்புகள் ஃபிட்டா இருக்கும் போதுதாங்க நமக்கு வயதான தோற்றம் வராது. அப்ப அந்த நரம்புகளுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய அந்த சனிங்கிற கோள்ல இருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் நிறமான காந்த அலைக்கதிர்களை நம்ம உடம்பு எப்பவும் நரம்புகளுக்கு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அலைக்கதிர்களை நம்ம உடம்பு ஏற்றுக்கொள்கிறது. இப்படி ஒவ்வொரு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது சொல்லுவோம். ஸோ அந்த ராகு கேதுங்கிறது சூரியனை சுற்றி இருக்கிற ஒரு கோடுங்க, ஒரு கருப்பு நிற கோடு சூரியனின் இருபுறமும் சுற்றி கொண்டே இருக்கும். அந்த கோடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா உடம்புல கருமை நிறமான காந்த அலைக்கதிர்கள் நம்ம அந்த ராகு கேதுல இருந்து வந்துட்டே இருக்குங்க. அதுல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க ஓஜஸ் அப்படிங்கிற ஒரு சுத்த எனர்ஜி, நல்ல ஒரு எனர்ஜி வந்து கிடைக்குங்க. அந்த எனர்ஜியோட அது தொடர்புடையதுங்க. அப்ப ஒவ்வொரு கோள்கள்ல இருந்தும் வரக்கூடிய அந்த எனர்ஜி நம்ம உடம்புக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம இங்கதான் உட்கார்ந்துருப்போம், ஆனா எல்லா கோள்களும் சுத்திக்கிட்டே இருக்குங்க. பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா நிறைய கோள்கள் சுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த அந்த கோள்கள் சுத்தி கொண்டே இருக்கும்போது அதுல இருந்து அலைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப எப்படி நம்ம வீட்டுல ஒரு ஃபேனை போடுறோம், அதுல இருந்து அந்த ரெக்கை சுத்துதுங்க, அதுல இருந்து காற்று வருது, கண்ணுக்கே தெரியாது. ஆனா அந்த காற்று வந்து நம்ம மேல படும்போது அது உணர்றோம். அது மாதிரி ஒவ்வொரு கோள்கள் இருந்தும் எல்லா நேரங்களிலும் நம்ம உடம்புக்கு அலைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த அத்தனை அலைகளும் நம்ம உடம்புக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு நீங்க நினைக்க நினைக்க எந்த ஒரு கோள்கள்ல இருந்தும் வரக்கூடிய எல்லா எனர்ஜியும் நம்ம ரிசீவ் பண்ணிட்டே இருக்கோம். அப்ப அந்த ஒவ்வொரு உறுப்பும் பாத்தீங்கன்னா எனர்ஜி நிறைய கிடைக்குது. அப்ப எனர்ஜி மிக்கதான் அந்த உறுப்புகள் மாறுகிறது. அதனால நம்ம இப்ப இந்த குரு பயிற்சி ஆச்சுங்க, சனி பயிற்சி ஆச்சுன்னா எந்த ஒரு கோளும் நமக்கு எப்பவும் நன்மையே செய்யுதுன்னு மட்டும் நினைங்க. எப்பவுமே நம்ம நேர்மறை சிந்தனையோட இருக்க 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 பாத்தீங்கன்னா எந்த கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அலைகள் எப்பவும் நமக்கு எப்பவுமே நன்மைதாங்க செய்யும். எந்த ஒரு கோளும் அதுக்கும் நமக்கும் ஏதாவது பிரச்சனைங்களா? இல்ல இல்ல, அது பாட்டுக்கு அது சுத்திட்டு இருக்கு. நம்ம பாட்டுக்கு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்ணுவோம், அச்சோ இன்னைக்கு இந்த பயிற்சி ஆயிடுச்சியா, இந்த ராசிக்கு இது, எதுவுமே நம்ம கையில இல்லைங்க, எல்லாம் இறைவன் கையில இருக்கு. ஸோ அந்த பிரபஞ்சம் எப்போ நமக்கு நன்மைதான் செய்யுங்க. அப்ப அந்த கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைக்கதிர்கள் நம்ம எப்பவும் எனர்ஜியா வாங்கிக்கிட்டே இருக்கோம். அப்போ உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும், இப்ப நான் சொன்னதுல எந்த உறுப்பாவது உங்களுக்கு தெரியும்னாலும் எல்லா உறுப்புக்கும் எல்லா கோள்கள்ல இருந்தும் வரக்கூடிய அலைகள் நன்மையே செய்கிறது, நன்மையே செய்கிறது, நன்மையே செய்கிறது அப்படின்னு நினைக்க நினைக்க அந்த ஒவ்வொரு உறுப்புகளும் புத்துணர்வு பெறுங்க. நம்ம ஒரு ரொம்ப டயர்டா இருக்கும், ஒரு காஃபி குடிச்சா சூப்பரா இருக்குன்னு நினைப்போம் பாருங்க. அது மாதிரி எல்லா கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அலைகள் நமக்கு எப்பவுமே நன்மைதாங்க செய்யும். சரிங்களா? இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆஹ் எல்லாரும் நிறைய இது பண்ணியிருப்போம், சாமி கும்பிட்டுருப்போம், கோயிலுக்கு போயிருப்போம். அந்த அந்த நிலவுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி நம்ம ரத்த ஓட்டம், அதுதான் நம்ம சந்திரன் சொல்லுவோம். அதுல இருந்து வரக்கூடிய வெள்ளை நிறமான அந்த ஒளிக்கதிர்கள் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அதனாலதாங்க பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரும் கிரிவலம் போறாங்க. அப்ப அந்த மலையை சுத்தி வெற்று உடம்போடு ஆண்கள் பாத்தீங்கன்னா சட்டை போடாம சுத்தி வரும்போது அந்த வெண்மை நிறமான அந்த சந்திரன்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைக்கதிர்கள் நம்மளோட ரத்த ஓட்டத்தை சரி பண்ணிட்டே இருக்குங்க. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இந்த நவகிரகங்களுக்கும் கோள்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதை மீண்டும் அடுத்த வகுப்புல இன்னொரு வாட்டி நல்லா சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா முத்திரைகள் போறோங்க. இப்ப உங்களோட ஆஹ் ஆசை என்ன அப்படின்னு கேட்டா எல்லாருமே நம்ம சொல்லுவாங்க, இந்த ஆசை எனக்கு இருக்கு, அந்த ஆசை இருக்கு. எத்தனை வயதானாலும் ஆசை எப்பவும் நமக்கு வந்துகிட்டே இருக்கதாங்க இருக்கும். அது எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து ஆசையை வந்து இது போதும், இந்த ஆசை போதும் அப்படின்னு நினைச்சாலும் நம்மளோட மனசு திருப்தி படுற வரைக்கும், நம்மளோட எண்ணம் நிறைவேற வரைக்கும் அந்த ஆசை நமக்குள்ள இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசை எப்பவுமேங்க. ஒரு ஆசைப்பட்டனாலும் ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னு நினைச்சாலும் நமக்கும் பிறருக்கும் துன்பம் தராத செயல்கள் எல்லாமே நல்ல செயல்கள். அது மாதிரி அந்த ஆசை நமக்கும் அடுத்தவங்களுக்கும் துன்பம் தராத ஆசை நம்மளால முடியும்னா அந்த ஆசையை நம்ம எப்பவும் நினைக்கலாங்க. அப்படிப்பட்ட ஆசை விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு நல்ல முத்திரைங்க குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றீங்க, உங்களோட கட்டை விரலோட சுண்டு விரலும் மோதிர விரலும், சரிங்களா, சுண்டு விரலையும் மோதிர விரலையும் டச் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. அந்த நுனியை மட்டும் டச் பண்ணிட்டு மீதி நடுவிரலையும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரல் கீழே உள்ள வச்சிடறோம். அதை மட்டும் வீடியோல காட்டிடுறேன், அதை பாருங்க, அதை செய்யுங்க. செஞ்சுட்டே இருக்கும்போது அதை உணர்வீங்க. உங்களோட சுண்டு விரல் மோதிர விரல் டச் பண்ணிடுறீங்க. மீதி ரெண்டு விரலை எடுத்து அப்படி உள்ளங்கையில உள்ள வச்சுக்கிறீங்க. இதுதாங்க குபேர முத்திரை, தெரியுதுங்களா? இது ரெண்டும் கட்டை விரல் நுனியை டச் பண்ணுது, மீதி ரெண்டு விரல் உள்ள வச்சுக்கிறோம், உள்ளங்கையில வச்சுக்கிறோங்க. வாழ்க வளமுடன். இந்த முத்திரைக்கு பேர் குபேர முத்திரை.
அம்மா இன்னொரு தடவை செஞ்சு காமிங்கம்மா, சரியா தெரியல.
அந்த ஒரு நிமிஷமா கட்டை விரல் நுனியும் சுண்டு விரல் நுனி மோதிர விரல் நுனி படுதுங்க. வீடியோ காட்டுங்களா?
வீடியோ போடுங்க.
கட்டை விரல், சரிங்களா, சுண்டு விரலும் மோதிர விரலும் டச் பண்ணியிருக்குங்க. இந்த ரெண்டு விரலை அடியில் வச்சுக்கணும், அவ்வளவுதான். முக்கியமா இருக்கிறது இந்த டச்சிங் மட்டும்தாங்க. இது ரெண்டையும் டச் பண்ணிட்டு இந்த ரெண்டு விரல் அடியில் வச்சுக்கிறோம். குபேர முத்திரை. தெரியுங்களாமா?
நன்றிகள் அம்மா.
இந்த முத்திரையை நம்ம வச்சிருக்கும் போது நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா செயலுக்கு வருங்க. நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ ஆ சரி, மன்னிக்கவுமா. ஆஹ் ஆஹ் கட்டை விரலுக்கு அடுத்த ரெண்டு விரல் மறந்து சாரி தப்பா சொல்லிட்டேன். இந்த கட்டை விரலை ஒட்டி இருக்கிற ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் டச் பண்ணிக்கிறீங்க. மீதி ரெண்டு விரல் அடியில் வச்சுக்கிறீங்க. முதல்ல தப்பா சொல்லிட்டேன். கட்டை விரலை ஒட்டி இருக்கிற இரண்டு விரல்கள், ஆள்காட்டி விரல் நடுவிரல், கட்டை விரல் நுனியை டச் பண்ணணும். மீதி ரெண்டு விரல் ஆஹ் மோதிர விரலும் சுண்டு விரலும் உள்ளங்கையில வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப பேனா பிடிச்சி சில பேர் எழுதுவோம் பார்த்தீங்களா, அதை கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். குபேர முத்திரைக்கு பேனா பிடிச்சி எழுதுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுதான் நம்ம எழுதுவோம், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குபேர முத்திரைக்கு இந்த ரெண்டு விரலும் கட்டை விரல் நுனியை டச் பண்ணுது, சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் உள்ளங்கையில இருக்குங்க. மடிச்சு வச்சுக்கிறோங்க. சரிங்களாமா? தவறாக சொன்னதுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த முத்திரையை நீங்க சும்மா உட்கார்ந்துருக்கும் போது கண்களை மூடி அங்கேயே கவனிங்களேன். இந்த முத்திரைகள் நம்ம செய்ய செய்ய இந்த விரல் நுனியை டச் பண்ணுது பாருங்களா, கட்டை விரல அப்படியே மனசை அங்கேயே வச்சுக்கிட்டுங்க அப்படியே அமைதி நிலையில உட்காந்துருக்கோம். நீங்க இது ஏதாவது ஒரு வேலை செய்ய போறீங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு செயல் சிறப்பா செய்யணும்னா அந்த செயல் நன்றாக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கட்டை விரல் நுனியோட ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் டச் பண்ணி மீதி ரெண்டு விரலை உள்ளங்கையில மடிச்சு வச்சுக்கிறீங்க. இப்படி வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா நாம நாளைக்கு செய்யக்கூடிய செய்ய போ போகிற அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையுங்க. விரும்பியதை அடையிறதுக்கு இந்த முத்திரையை வச்சுக்கலாங்க. அதான் சொன்னேன், நம்ம ஆசை நிறைவேறதுக்கான முத்திரை குபேர முத்திரை. சரிங்களா? ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. குழந்தைங்க படிக்கும்போது இந்த மாதிரி கைவிரல் வச்சுக்கிட்டு படிக்கும்போது அவங்களோட மனசுல படிக்கிறது அத்தனையும் நல்லா பதியுங்க. அவங்களோட லட்சியங்கள், நான் என்னவா ஆகணும், குழந்தைங்களுக்கு என்னங்க ஒரு அஞ்சாவது படிக்கும்போது ஒரு லட்சியம் சொல்லுவாங்க, ஒரு ஏழாவது படிக்கும்போது அடுத்த லட்சியம் மாறி வரும், நைன்த் வரும்போது இன்னும் லட்சியம் மாறும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட ஆம்பிஷன் என்னங்கிறது மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. அது ஒரு ஒரு நல்ல ஒரு மனதுல வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வரும்பொழுது, அந்த ஒரு பக்குவம் வரும்போது கண்டிப்பா அவங்களோட லட்சியம் ஒன்னாதான் இருக்கும். டென்த் ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கு அப்புறம் கேளுங்களேன், அந்த லட்சியம் கண்டிப்பா அவங்க மனசுல ஆழமா போட்டதா இருக்கும். அப்ப இந்த குபேர முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்க அந்த லட்சியத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா அந்த லட்சியங்கள் நிறைவேறும். அது வரைக்கும் படிக்கிற வரைக்கும் குழந்தைங்க ஒரு கையில புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒரு கையால இந்த மாதிரி முத்திரையை குபேர முத்திரையை வச்சுக்கிட்டு படிக்கும்போது படிக்கிறது அத்தனையும் நன்றாக நினைவில் இருக்கும். மூளை செல்கள்ல போய் பதிவாகுங்க. அப்ப இந்த முத்திரையினால படிப்புல நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும் போது அவங்களால நிறைய மார்க் வாங்க முடியும். நாமெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களாம் நாம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும், அது நல்ல செயலாக இருக்கணுங்க. அதுதான் சொன்னேன், யாருக்கும் துன்பம் தராம நமக்கும் நன்மை தரணும், அடுத்தவங்களுக்கும் நன்மை தரக்கூடிய எந்த செயலை நீங்க செய்யணும்னு விரும்பினாலும் இந்த மாதிரி குபேர முத்திரை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த செயல் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த முத்திரையில நம்மளோட லட்சியங்கள் நிறைவேறுங்கிறோம். நமக்கு லட்சியம் இருக்கணும், ஆஹ் இருக்கும் எல்லாருக்குமே.
நம்ம வயதான காலத்துல யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம நல்லபடியாக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். யாருடைய உதவியும் இல்லாம நம்ம வேலையை நம்ம செய்யணும், அதுவும் ஒரு லட்சியம் தானேங்க. யாருக்குமே எந்த தொந்தரவும் கொடுக்காம நம்மளோட வேலைகளை நாம கடைசி வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது ஒரு நல்ல லட்சியம் தான். உடல் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது நல்ல லட்சியம் தான். தினமும் மகிழ்ச்சியோட இந்த வாழ்க்கையை நாம நல்லா சந்தோஷமா அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியம் தாங்க. ஸோ அதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இந்த கைகள் குபேர முத்திரைகள் நீங்க வச்சிருக்கும் போது ஃப்ரீயா இருக்கும்போது ரெண்டு கையிலையும் வச்சுக்கலாங்க. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் செயலுக்கு வருவதற்கு இந்த குபேர முத்திரை நல்லா பயன்படுத்தி கொள்ளலாங்க. மாணவர்கள்லாம் படிக்கும்போது செய்ய சொன்னாங்க, கண்களை மூடி இந்த முத்திரைகள்ல கவனம் வச்சு அந்த விரல் நுனியே கவனம் வச்சுட்டு நான் படிக்கிறதெல்லாம் நல்லா மனசுல பதியணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க படிக்கும்பொழுது கண்டிப்பா அவங்க பரீட்சையில உட்கார்ந்துருக்கும் போது கூட அந்த படிச்சதை ஞாபகம் வர்றதுக்கு இந்த முத்திரையை வச்சுட்டு அந்த படிச்சதை நினைப்பா நினைவு கூர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுவும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? விடைகள் ஞாபகத்துக்கு வர வர விறு விறு விறுன்னு எழுதிடுவாங்கங்க. நல்லா இப்ப வரக்கூடிய ஆஹ் சின்ன மிட்டம் பரீட்சை இப்ப வரும் பாருங்களேன், அந்த பரீட்சையில கூட மாணவர்கள் இந்த இதை செஞ்சு பார்க்கலாம். அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு, அவங்களோட தோழி நண்பர்களோட குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. நீங்க எதை கத்துக்கிட்டாலும் அதை அடுத்தவங்களுக்கு சொல்ல சொல்லதாங்க அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? ஐயோ எனக்கு தெரிஞ்சிச்சா நானே வச்சுக்கணும், கண்டிப்பா அந்த எண்ணம் மட்டும் எப்பவும் நமக்கு வேண்டாங்க. இதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம இன்னைக்கு ஒண்ணு கத்துருக்கோம்னா அதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உங்க மனசுல எப்பவுமே அது பதியுங்க. அப்பெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்க, பசுமர தாணி போல பதிவு ஆச்சு அப்படின்னு. அது போல பதிவாகி என்னைக்கும் நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிக்கும் இந்த முத்திரைகள் அனைத்தும். அப்ப நீங்க கத்துக்கிட்டு டெய்லி ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசா நம்ம கத்துக்கிறோங்க. அப்ப இந்த கத்துக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நம்ம அதை சொல்றோம், சொல்லும் போது அவங்களும் பயன்பெறுவாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா நமக்கு ஒரு புண்ணியம், அவங்க பயனடைந்தனால அவங்களுக்கு ஒரு புண்ணியம். அப்ப எல்லாருமே மகிழ்ச்சிகரமாக வாழலாங்க. அப்ப இந்த குபேர முத்திரைய உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நாளைக்கு நீங்க யாருக்கெல்லாம் ஃபோன் பண்றீங்களோ, யாருக்கிட்டலாம் பேசுறீங்களோ, மார்க்கெட் போவீங்க, யாராவது தெரிஞ்சவங்க பேசுவாங்க, அவங்க நீங்க கத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு சொல்லித் தரேங்க, நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லி அவங்களையும் செய்யும் போது யாராவது ரொம்ப வறுமையில இருக்காங்க, பண உதவி வேணும், இந்த இடத்துல இருந்து எனக்கு உதவி கிடைக்கணும்னு நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த முத்திரையை சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும், உங்க பையனை காலேஜ்ல நல்லபடியா சேர்க்கலாம், அதுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள், அந்த நம்பிக்கை பாத்தீங்களா, அதுவும் கண்டிப்பா ஜெயிக்குங்க. நம்மளும் அந்த முத்திரையை வைக்கிறோம், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அந்த மனதிற்கு நமக்கும் நல்லது நடக்கும், அவங்களுக்கும் நல்லது நடக்குங்க. இப்ப இந்த முத்திரைகளை இந்த மூன்று விரல சேர்த்து பிடிச்சுக்கிட்டு கண்ணை மூடி என்ன உங்களுக்கு தேவையோ நல்லா உறக்க ஒரு மூணு தடவை உங்களுக்கு என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்ணை மூடி சத்தமா வாய் விட்டு சொல்லலாங்க. இல்ல வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, கூச்சமா இருக்குன்னா மனதார நீங்க மூன்று முறை நல்லா மனதுல அந்த என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நல்லா சொல்லி பாருங்க. சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஆஹ் கை விரல்கள் நம்ம அழுத்தம் கொடுத்துருக்கோம் பாருங்களேன், அந்த கட்டை விரல் நுனியில அந்த இடத்துல நல்ல ஒரு ஒரு துடிப்பு மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. அதுக்குதான் கண்களை மூடி அங்கேயே கவனிக்க சொல்றோம். அந்த துடிப்பு பாத்தீங்கன்னா அவங்க இருதயம் வரைக்கும் போகுங்க. அப்ப அந்த அந்த நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள் மனதால நீங்க பேசக்கூடிய அந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயல் பாத்தீங்கன்னா கண்டிப்பா செயலாகும் போது அந்த இருதயம் பலம் பெறுங்க, மகிழ்ச்சி அடையும். நம்ம மகிழ்ச்சி அடையும் போது நம்மளோட உடம்புல இருக்க அத்தனை உறுப்புகளும் சந்தோஷம் படுங்க. அப்ப அந்த இருதயம் நல்ல பலம் பெறும். அது ஆனந்தமா ஆரோக்கியமா இருக்கும்போது நம்மளோட வாழ்நாள் நல்லா இருக்குங்க. அதனால உள்ள இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம எப்பவுமே நன்றி சொல்கிறோம். இப்ப நன்றி சொல்றதோட இந்த விருப்பம் நிறைவேறுகின்ற அந்த முத்திரையை நீங்க கைகள்ல வச்சுட்டு உங்களோட லட்சியங்கள், நீங்க நாளைக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்ததாகவே ஒரு பாவனை பண்ணிக்கோங்களேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அந்த நிகழ்வு நடந்தது, நாம எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்க பார்க்க இந்த முத்திரையில நீங்க கை வச்சிருக்கணும். இப்ப பேசுற வரைக்கும் நான் கை வச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி அதே கைகள் நீங்க அந்த முத்திரைகளை வைத்துக்கொண்டே கேட்கலாம். அப்ப அந்த முத்திரையை நம்ம எவ்வளவு நேரம், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வைக்கணுங்க. அந்த இந்த இந்த முத்திரையை நீங்க வச்சுட்டு நீங்க நினைச்சதை நிறைவேறினதுக்கு அப்புறம் எனக்கு அடுத்த வகுப்புல நீங்க அதை பத்தி நீங்க ஷேர் பண்றீங்க, சரிங்களா? அப்ப பல அற்புதங்களை செய்யும் இந்த முத்திரையை நாம டெய்லியுமே ஒரு பத்து நிமிஷம் செய்யலாங்க. உட்காந்து கண்களை மூடி இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்க மனதுல அதை நினைக்கணும். உரக்க சொல்லலாம், யாரும் இல்லைன்னா, இல்லை யாராவது இருக்காங்கன்னா மனதுக்குள்ள சத்தமா சொல்றதாக ஒரு பாவனை பண்ணிட்டு அப்படியே நம்ம சொல்றது நடந்துட்டா எப்படி ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும், அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும் பாத்தீங்களா? அந்த மனநிலையிலே இருந்துட்டு அது நடந்து முடிந்ததாக நீங்க நினைக்கும் போது கண்டிப்பா அது நிறைவேறுங்க. இப்ப யாரோட ஒரு ஹெல்ப் வேணும் உங்களுக்கு, அவங்கள கூப்பிட முடியல, அவங்கள்ட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் இந்த முத்திரையை நீங்க வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்கலாங்க. உதவி கேட்கறதா மனதார கேட்கும்போது அவங்களாவே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்ப வியாபாரத்துல பிரச்சனை நிறைய இருக்கு, அதை தவிர்க்கணும். வியாபாரத்துல ஆஹ் சில நல்ல முடிவுகள் எடுக்கணும், செய்யலாமா வேணாமான்னு ஒரு தடங்கள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா யார்கிட்டையும் கேட்க முடியலன்னா அது நல்ல ஒரு செயலாக இருந்தா உங்க வியாபாரத்தை மேம்படுத்தக்கூடிய செயலாக இருக்கும்போது கண்டிப்பா இந்த குபேர முத்திரை வச்சுக்கிட்டு நீங்க அந்த அது சரியாயிடுச்சு, வியாபாரம் நல்லா செழிப்பா போயிட்டு இருக்கு, நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நீங்க ஒரு கற்பனையை நினைச்சுக்கிட்டு இந்த முத்திரைகளை பத்து நிமிடம் டெய்லி வச்சிருங்க. செய்ய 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 உங்க லட்சியங்கள் கண்டிப்பா நிறைவேறுங்க. ரெண்டு கைகளையும் நீங்க வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு உங்க லட்சியத்தை உங்க மனத்திரையில பாக்குறீங்க, மனதார அதை சொல்றீங்க. அப்ப அந்த கண்டிப்பா அந்த லட்சியங்கள் நிறைவேறி உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுங்க. கண்டிப்பா நீங்க நீங்க விரும்பியது கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் செயலுக்கு வரும். உங்களுடைய லட்சியங்கள் கண்டிப்பாக செயலுக்கு வரும். அதற்கான எனர்ஜி, அந்த சக்தியை இந்த குபேர முத்திரை செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களோட தினசரி வாழ்க்கையில இந்த முத்திரைகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. செய்ய செய்ய செய்யதாங்க இந்த முத்திரையிலேருந்து வரக்கூடிய அந்த துடிப்பை உங்களால உணர முடியும். இப்ப நாங்க சொன்னோம் பாத்தீங்களா, இந்த நடுவிரல் வந்து பாத்தீங்கன்னா சனியின் ஆதிக்கம் உடையது. ஆள்காட்டி விரல் பாத்தீங்கன்னா ஆஹ் குருவின் தன்மை உடையது. சரிங்களா? அப்ப இந்த கட்டை விரல் வந்து செவ்வாய். அதுக்குதாங்க நான் ஒவ்வொரு கிரகத்துல இருந்தும் வரக்கூடிய இந்த ஆற்றல் சொன்னேன். இந்த கட்டை விரல் செவ்வாய் கிரகத்தோட தன்மை பெற்றுள்ளதுன்னு வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் குரு, நடுவிரல் சனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருவிரல் செவ்வாய், ஆள்காட்டி விரல் குரு, நடுவிரல் சனி. அப்ப இந்த மூணையும் சேர்த்து டச் பண்றோம். அப்ப இந்த மூன்று சக்திகளும் இணையுது. அதனால நமக்கு அதோட எனர்ஜி நிறைய கிடைக்குது. கண்டிப்பா அந்த காரியம் செயலுக்கு வருகிறது. சரிங்களா? இப்ப இந்த செவ்வாய்ன்னு வச்சுக்கோங்களேன், கட்டை விரல் துணிச்சலோட செய்யக்கூடிய திறம் திறமையை வெளிப்படுத்துங்க. நம்ம இப்ப தம்ஸ் அப் காட்டுவாங்களா, ஏதாவது ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம், அந்த கட்டை விரலை உயர்த்தி தம்ஸ் அப் காட்டுவோம். அப்ப அந்த துணிவுடன் செயல்படக்கூடிய அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இந்த கட்டை விரல் செவ்வாயோட ஆஹ் எனர்ஜி நமக்கு நிறைய கிடைக்கும். குரு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியுடனும் விருப்பத்தோடும் ஆஹ் நம்ம வாழ்றதுக்கான சூழலை உருவாக்கக்கூடிய அந்த திறமை அந்த குருவுக்கு இருக்குங்க. அப்ப நம்ம மகிழ்ச்சியும் நம்மளோட விருப்பம் நிறைவேறி எல்லாத்தோடையும் ஒத்துழைத்து வாழும் திறமையை இந்த குரு கொடுக்குதுங்க. அதுதான் நம்மளோட ஆள்காட்டி விரல். அடுத்து சனி, தேவையான உறுதியுடன் செயல்பட்டு புதிய வெற்றி பாதையில் செல்வதற்கு உதவுறது சனி கிரகங்க, சனிக்கோள். ஸோ இது வந்து நம்மளோட நடுவிரல். சரிங்களா? அப்ப இந்த மூணையும் நம்ம சேர்ந்து குபேர முத்திரை செய்யும் போது நமக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. இதோட பலன்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கிடைக்கும். இது நீங்க உங்களோட விருப்பங்கள் நிறைவேறினதுக்கு அப்புறம் கண்டிப்பா என்கிட்ட சொல்லுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த குபேர முத்திரையை நம்ம செஞ்சு நம்மளோட வாழ்நாள்ல நம்மளோட லட்சியங்களை நம்ம கண்டிப்பா நிறைவேற்றுவோம். சரிங்களா? இப்ப இந்த மூன்று விரல், கட்டை விரலோட ஆஹ் ஆள்காட்டி விரல், நடுவிரல் டச் பண்ணி வச்சுட்டு மீதி ரெண்டு விரல் மோதிர விரலையும் சூண்டு விரலையும் உள்ளங்கையில வச்சுக்கிறது தாங்க குபேர முத்திரை. இந்த முத்திரையை செஞ்சு நம்மளோட லட்சியத்தை நாம் நிறைவேற்றுவோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மாலை இரவு நேர வணக்கங்கள்.